எல்லை மீறிய கிளாமர் உடையில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல் நடிகை ஷாக்கான ரசிகர்கள். விஜய் தொலைக்காட்சியின் சூப்பர் ஹிட் சீரியல்களில் ஒன்று பாண்டியன் ஸ்டோர்ஸ். இதன் இரண்டாவது சீசன் தற்பொழுது ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் சீசன் மக்களுக்கிடையே மாபெரும் வெற்றியடைந்ததை நாம் அறிவோம். இந்த சீரியலில் mullai கதாபாத்திரம் தான் ரசிகர்கள் மத்தியில் நீங்கா இடத்தை பிடித்த ஒன்று. இந்த கதாபாத்திரத்தில் முதல் முதலில் நடித்து வந்தவர் நடிகை விஜய் சித்ரா. இவருடைய மரணத்திற்கு பின் நடிக்க துவங்கியவர் தான் சின்னத்திரை நடிகை kavya. சில மாதங்கள் mullai கதாபாத்திரத்தில் நடித்து வந்த நிலையில் திடீரென இந்த சீரியலிலிருந்து விலகிவிட்டார். பட வாய்ப்புகள் இவருக்கு தேடி வருவதும் இதற்கு காரணம் என கூறப்படுகிறது. இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தொடர்ந்து தன்னுடைய போட்டோஷூட் புகைப்படங்களை பதிவு செய்து வரும் kavya சமீப காலமாக கிளாமர் புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்பொழுது எல்லை மீறும் கிளாமர் உடையில் போட்டோஷூட் நடத்தி அதன் புகைப்படங்களை வெளியிட்டுள்ளார். அந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் mullai கதாபாத்திரத்தில் நடித்து வந்த நடிகையா இது என கமெண்டுகளை பதிவு செய்து வராங்க. சோ உங்களுக்கு kavyaவை mullai கேரக்டர்ல இருந்த kavyaவை பிடிக்குமா, இல்ல இப்ப இந்த கிளாமர் கவர்ச்சி புகைப்படங்களை வெளியிட்டு கொண்டு இருக்கிற kavyaவை பிடிக்குமான்னு நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.